DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
வங்கதேசத்து நீதிமன்றத்தின் தீர்ப்பால் 18 ஆண்டுகள் கழித்து வெளியே வந்திருக்கும் பிந்துவை இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கும் sheikhhasina மட்டுமல்ல, இந்தியாவும் பெரும் அச்சுறுத்தலாகவே பார்க்கிறது. யார் அந்த பிந்து? இந்தியா ஏன் உஷாராக வேண்டியுள்ளது? விரிவாக பார்க்கலாம். இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் ஏற்பட்ட வன்முறையை தொடர்ந்து பிரதமராக இருந்த sheikhhasina தனது பதவியை ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அதன் பிறகு அங்கு நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு இயங்கி வருகிறது. இந்த இடைக்கால அரசு தற்போது இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. குறிப்பாக ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை கொடுத்து வருகிறது. கோரிக்கை குரல் அவ்வப்போது எச்சரிக்கை தொனியிலும் ஒலித்து வருகிறது. அதற்கு காரணம் இப்போது அமைந்திருக்கும் வங்கதேச இடைக்கால அரசு சீனாவுடன் கொண்டிருக்கும் நெருக்கமான உறவுதான் என சொல்லப்படுகிறது. அதே போல பரம்பரை பகை நாடான பாகிஸ்தானுடனும் வங்கதேசம் நட்பு பாராட்ட தொடங்கியுள்ளது. சமீபத்தில் வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானுக்கு சீனா அதிநவீன போர் விமானங்களை கொடுத்து வருவது இந்தியாவுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் இதில் அடுத்த கட்ட பாய்ச்சலாக இந்தியா மற்றும் ஷேக் ஹசீனாவுக்கு ஆபத்தாக பார்க்கப்படும் நபரை வங்கதேச அரசு சிறையிலிருந்து விடுவித்துள்ளது. முன்னாள் அமைச்சரும் bangladesh தேசியவாத கட்சியின் துணைத் தலைவருமான அப்துஸ் சலாம் பிந்து இந்திய எதிர்ப்பு பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். 17 ஆண்டுகள் சிறையில் இருந்த பிந்து பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான ஹூஜி அமைப்புக்கு உதவுவதில் முக்கிய பங்கு வகித்தவர். 2004ஆம் ஆண்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவை குறிவைத்து நடத்தப்பட்ட கையெறி குண்டு தாக்குதலில் 24 பேர் பலியாகினர். sheikhhasina இதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இதில் அப்துல் சலாம் பிந்துவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் bangladesh இல் ஹூஜியின் ஆட்சேர்ப்பு மற்றும் பயிற்சி திட்டங்களை எளிதாக்கியதாகவும் காஷ்மீரில் செயல்படும் தீவிரவாதிகளுக்கு நிதி மற்றும் ஆயுதங்களை திரட்டியதாகவும் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 2021 டாக்கா நீதிமன்றத்தின்படி பிந்து மற்றும் BNPயின் தலைவர் லூட்ஃபோசாமான் பாபர் இந்தியாவை சீர்குலைக்கும் ஹூஜியின் முயற்சிகளுக்கு தீவிர ஆதரவு அளித்ததாக கூறப்படுகிறது.
2004ஆம் ஆண்டு நடந்த sheikhhasina மீதான தாக்குதல் முயற்சி மற்றும் ஆயுத கடத்தல் வழக்கு ஆகிய இரண்டிலும் தொடர்புடைய பாபர் கடந்த வாரம் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது பிந்துவின் விடுதலையும் அரங்கேறியுள்ளது. இந்த இரு தலைவர்களும் அப்துஸின் சகோதரர் ஹூஜி தலைவர் மௌலானா தாஜுதீன் மூலம் ஹூஜியை ஆதரித்ததாக கூறப்படுகிறது. அவர் அவர்களின் உதவியுடன் பாகிஸ்தானுக்கு தப்பிச் சென்றார். இந்தியா, bangladesh, இஸ்ரேல், இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் பயங்கரவாத அமைப்பாக கருதப்படும் ஹூஜி பாகிஸ்தானின் bleed India with thousand cuts கோட்பாட்டின் கீழ் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. 2006இல் வாரணாசி நீதிமன்ற வளாக குண்டுவெடிப்பு, 2007இல் அஜ்மீர் ஷெரீப் தர்கா குண்டுவெடிப்பு மற்றும் 2011இல் டெல்லி குண்டுவெடிப்பு ஆகியவை இதில் அடங்கும். bangladesh இன் அரசாங்கத்தின் தலைமையின் கீழ் பிந்து மற்றும் பாபர் விடுதலையானது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் இந்தியாவிற்கு கவலையை எழுப்பியுள்ளது. அப்துஸ் சலாம் பிந்து முன்னாள் பிரதமர் கலிஜா ஜியாவின் கீழ் தகவல் தொழில்கள் மற்றும் கல்விக்கான துணை அமைச்சராக பணியாற்றியவர். கலிதா ஜியாவுக்கு 17 ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். ஏறக்குறைய 6 ஆண்டுகளாக காவலில் இருந்த நிலையில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அவரும் விடுவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நடப்பது எல்லாவற்றையும் உன்னிப்பாகவும் ஆழ்ந்தும் கவனித்து வருகிறது இந்தியா.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.